வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். புதுச்சேரியில் பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு இமெயில் மூலம் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். வெடிகுண்டு நிபுணர்கள் காவல்துறையினர் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை. குடியிருப்பு பகுதியில் ரெஸ்டோ பாருக்கு அனுமதிக்க கூடாது. சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தலைமையில் பொதுமக்கள் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதம். ஓய்வு பெற்ற பொறியாளரிடம் ஒன்று புள்ளி பதினான்கு கோடி ரூபாய் மோசடி. சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அடுத்த ஆலங்குப்பம் குடியிருப்பு பகுதியில் ரெஸ்டோ பார் அனுமதிக்க கூடாது என கலால்துறை அலுவலகத்தை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலான பொதுமக்கள் முற்றுகையிட்டு கலால்துறை அதிகாரிகளிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி எல்லை பகுதிகளான மதகடிப்பட்டு, கன்னியகோவில், கனகசெட்டிக்குளம், திருக்கனூர் பகுதிகளில் மதுக்கடைகள் அதிக அளவில் உள்ளன. இந்த பகுதியில் உள்ள மதுக்கடைகளில் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி தமிழகத்தை சேர்ந்த பலர் மது அருந்தி செல்வது வழக்கம். காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் பகுதியில் ரெஸ்டோ பார் உள்ளது. இங்கு இரு தினங்களுக்கு முன்பு நடந்த தகராறில் வாலிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலையாளியும் கொலை செய்யப்பட்டவரும் தமிழக பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த சம்பவம் ஆலங்குப்பம் குடியிருப்பு பகுதி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியது. ரெஸ்டோ பார் என்ற பெயரில் மதுபான விற்பனை அங்கு நடைபெறுகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது. உடனடியாக மது விற்பனையை நிறுத்துவதுடன் ரெஸ்டோ பாருக்கான அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கு வலு சேர்க்கும் வகையில் பொதுமக்களுடன் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தட்டாஞ்சாவடியில் உள்ள கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அங்கு துணை ஆணையர் மேத்யூவிடம் மதுக்கடையை அகற்றக் கோரி வாக்குவாதம் செய்தார். தற்பொழுது கொலை நடந்துள்ள ரெஸ்டோ பார் ஏற்கனவே விதிமுறைகளை மீறியதாக ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு மூடப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பாரை உடனடியாக அகற்ற வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆலங்குப்பம் பகுதியிலிருந்து ரெஸ்டோ பார் அகற்றப்படும் என்று துணை ஆணையர் தெரிவித்தார். இதேபோல் புதுச்சேரியில் மக்களுக்கு இடையூறாக உள்ள மது கடைகளை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார்.
பார் வந்து ஆரம்பிக்கும் போதே நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், இந்த பார் வந்து வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பெருமா கோயில் இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஸ்கூல் இருக்குன்னு சொன்னோம். ஆனா பாத்தீங்கன்னா அதை மிஞ்சும் நாங்க சுயேட்சையாக போட்டியிட்ட வேட்பாளர் அவருடைய ஆதரவோடு அந்த இடத்துல வந்து முதலமைச்சர்கிட்ட ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா அந்த பார் வந்து வருது, அதனாலதான் எம்எல்ஏ தடுக்கிறாருன்னு சொன்னாங்க.
அதை முதலமைச்சர் தவறா புரிஞ்சு கொண்டு அந்த பாரை வந்து வைக்கிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. ஏறக்குறைய நிறைய தமிழ்நாட்டு இந்த ரவுடிகள்லாம் வந்து கொலை குற்றவாளி வந்து அங்க பிரச்சனை பண்ணி நிறைய வந்து கேஸ் இருந்தது.
அதிகம் லாபம் தருவதாக வாட்ஸ்அப் குழுவில் ஆன்லைன் மோசடி நபர்கள் நாடகமாடி ஓய்வு பெற்ற பொறியாளரிடம் பணத்தாசை தூண்டி போலி ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங்கில் ஒன்று புள்ளி பதினான்கு கோடி முதலீடு செய்ய வைத்து ஏமாற்றிய மோசடி கும்பல் குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி மூலக்குளம் போஸ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அறுபத்தி ஐந்து வயதான சுந்தர வடிவேலு. ஓய்வு பெற்ற தொலைத்தொடர்புத்துறை பொறியாளரான இவர் ஓய்வு பெற்று வந்த பணத்தை ஷேர் மார்க்கெட்டிங்கில் முதலீடு செய்வது தொடர்பாக ஆன்லைனில் தேடியுள்ளார். அப்பொழுது அவரை மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டு ஷேர் மார்க்கெட் டிரேடிங்கில் முதலீடு செய்வது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். மேலும் வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில் சுந்தர வடிவேலுவை இணைத்து அந்த குழுவில் இருந்தவர்கள் தங்கள் முதலீடு செய்யும் பணத்திற்கு அதிக லாபம் கிடைப்பதாக போலியாக பதிவிட்டு வாட்ஸ்அப் குழுவில் பலே நாடகமாடி சுந்தர வடிவேலுவின் பணத்தாசையை தூண்டியுள்ளனர். இதனை முழுமையாக நம்பிய சுந்தர வடிவேலு மர்ம நபர் தெரிவித்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் லிங்கில் பல்வேறு தவணைகளாக ஒரு கோடியே பதினான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். இந்த நிலையில் அவர் முதலீடு செய்த பணத்திற்கு பல கோடி ரூபாய் லாபம் வந்துள்ளதாக அவரது கணக்கில் காட்டியுள்ளது. இதையடுத்து அந்த பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. இந்த நிலையில் மோசடி நபர்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய்த போது லாப பணத்தை எடுக்க பல்வேறு கட்டணங்களின் பேரில் கூடுதல் பணம் செலுத்தும்படி கூறியுள்ளனர். அதன் பிறகுதான் போலி ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்டிங் ட்ரேடிங்கில் முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து சுந்தர வடிவேலு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரியில் பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு இமெயில் மூலம் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு இமெயில் மூலம் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து தூதரக அதிகாரிகள் பெரியகடை காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் பிரெஞ்சு துணை தூதரகம் முழுவதும் தீவிர சோதனை மேற்கொண்டனர். மேலும் பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு உள்ளே முழு சோதனைக்கு பிறகே ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் ஏற்கனவே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இதேபோல் பிரெஞ்சு தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழா தொகுதி முழுவதும் பல்வேறு கிராமங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சொந்த ஊரான செல்லிப்பட்டில் உள்ள தனது இல்லத்தில் ஆதரவாளர்களுடன் கேக் வெட்டி இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து திருவண்டார் கோவிலில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பஞ்சநதீஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அங்கு சுவாமி தரிசனம் செய்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து கொத்தபுரி நத்தம் கிராமம் முத்துமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆதரவாளர்கள் பட்டாசு மற்றும் அதிர்வேட்டுகள் முழங்க வரவேற்று ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அங்கு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை கிராமத்தை சேர்ந்த ஆதரவாளர்கள் மாரியம்மன் கோவிலில் ஏற்பாடு செய்திருந்த பிறந்தநாள் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள், ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கிராம மக்களின் உற்சாகத்தை கண்டு நெகிழ்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோவில் வளாகத்தில் நூற்றுக்கணக்கானோர் முன்னிலையில் நெடுமடையாக கீழே விழுந்து பொதுமக்களை கும்பிட்டார். பொதுமக்கள் ஆரவாரம் செய்து நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் விழுந்துவிட மாட்டோம் என கூறி சட்டமன்ற உறுப்பினர் தோள் மீது தூக்கி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என ஆர்ப்பரித்து கோஷம் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் களித்தீர்த்தால் குப்பம் அமிர்தேஸ்வரர் திருமண மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தனது பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடினார். விழாவில் அமைச்சர் ஜான்குமார், உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார், தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரேகன் ஜான்குமார், மாவட்ட தலைவர் கண்ணபிரான் ஆகியோர் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு பொன்னாடை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்தினர். நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் பொதுமக்கள் ஆயிரம் பேருக்கு அசைவ விருந்து அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை மதகடிப்பட்டு பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவ மாணவிகளுக்கு சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சோரப்பட்டு, மதகடிப்பட்டு, நல்லூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
மணவெளி தொகுதிக்குட்பட்ட நல்லவாடு அரசு நடுநிலைப் பள்ளியில் புதிய சுற்றுச்சூழல் கட்டுவதற்கான பூமி பூஜையை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் நல்லவாடு அரசு நடுநிலைப் பள்ளிக்கு புதிதாக சுற்றுச்சுவர் கட்டுவதற்காக முப்பத்தி எட்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு அரசாணை பெறப்பட்டது. இந்த பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் இரண்டு செயற்பொறியாளர் பக்தவச்சலம், புதுச்சேரி பள்ளி கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி குலசேகரன், புதுச்சேரி பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் இரண்டு உதவி பொறியாளர் எழில்வண்ணன், இளநிலை பொறியாளர் ராதாகிருஷ்ணன், பள்ளி தலைமை ஆசிரியை ஆண்டாள் மற்றும் ஆசிரியர்கள், கட்டிட ஒப்பந்ததாரர் சிவக்குமார், கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியின் தற்பொழுதைய சமூக நிர்வாகம் மற்றும் வளர்ச்சி நிலைகளை ஆய்வு செய்து அதன் எதிர்கால வளர்ச்சி பாதையை வடிவமைக்கும் நோக்கிலான மாநாடு நடைபெற்றது.
Democratic Organisation for Civic Knowledge சார்பில் Puducherry Outlook Conclave Current Realities Future Vision என்ற தலைப்பில் முக்கிய கருத்தரங்கு ஆனந்தாயின் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரியின் தற்போதைய சமூக, நிர்வாக மற்றும் வளர்ச்சி நிலைகளை ஆய்வு செய்து அதன் எதிர்கால வளர்ச்சி பாதையை வடிவமைக்கும் நோக்கில் இந்த மாநாடு நடத்தப்பட்டது. பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று புதுச்சேரியின் எதிர்கால வளர்ச்சிக்கான முழுமையான திட்ட வரைபடம், நல்லாட்சி, கல்வி மேம்பாடு, சமூக முன்னேற்றம் மற்றும் நிர்வாகத்திறன் உயர்வு குறித்து விரிவாக பேசினார். நல்லாட்சி மக்களின் மகிழ்ச்சியால் அளவிடப்பட வேண்டும் என்று பேசினார். தொடர்ந்து பேசுகையில், மாணவர்களாக இருக்கும் காலத்திலேயே பல கனவுகள் உண்டு. ஆனால் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு உருவாகவில்லை. நமக்கு நல்ல தலைவர்கள் தேவை. நம் ஊரையும் சிங்கப்பூர் போல மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் நான் அரசியலுக்கு வந்துள்ளேன். நல்லாட்சி என்பது மக்களின் மகிழ்ச்சியால் அளவிடப்பட வேண்டும். தரமான கல்வி, சிறந்த மருத்துவ வசதிகள் போன்ற அடிப்படை உரிமைகள் இனி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். புதுச்சேரியில் தற்பொழுது ஒரு யூனிட் மின்சாரம் பதினோரு ரூபாய் முதல் பதிமூன்று ரூபாய் வரை வழங்கப்படுவதாகவும், சொந்த மின் உற்பத்தி மூலம் அதை நான்கு ரூபாய்க்கு வழங்க முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் அரசு பட்ஜெட்டில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வரை சேமிக்க முடியும் என்றும் இதற்கான நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறினார். சிங்கப்பூர் நகர கட்டமைப்பில் பங்காற்றிய நூற்றி எண்பத்தி எட்டு ஆண்டுகள் அனுபவம் உள்ள கட்டுமான நிறுவனத்துடன் இணைந்து புதுச்சேரிக்கான நகர மேம்பாட்டு திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தலுக்கு முன் வரைவு திட்டம் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியின் வளர்ச்சி குறித்து நடைபெற்ற இந்த கருத்தரங்கு அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் கவனம் பெற்றுள்ளது.
லட்சிய ஜனநாயக கட்சியின் தொகுதி தலைவர் விஜயராஜின் பிறந்தநாளை முன்னிட்டு சாரம் ஸ்ரீ முத்து விநாயகர் சுப்பிரமணிய சுவாமி நாகமுத்து மாரியம்மன் கோவிலில் சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது.
லட்சிய ஜனநாயக கட்சியின் காமராஜர் நகர் மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் விஜயராஜின் பிறந்த நாளை முன்னிட்டு சாரம் ஸ்ரீ முத்து விநாயகர் சுப்பிரமணிய சுவாமி நாகமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் அர்ச்சனை நடைபெற்றது. முன்னதாக அமைச்சர் ஜான்குமாரிடம் அவர் ஆசி பெற்றார். சாரம் வார்டு நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக வவ்வால்களுக்கு உணவு கொடுத்து மகிழும் சமூக ஆர்வலர்.
புதுச்சேரி அடுத்த கன்னிக்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தாமரை கிருஷ்ணன். சமூக ஆர்வலரான இவர் தனக்கு சொந்தமான இடத்தில் வாழை மரங்களை வளர்த்து வந்தார். அந்த மரங்களில் உள்ள வாழைப்பழங்களை உண்பதற்காக வவ்வால்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தது. ஆனால் திடீரென்று இரண்டாயிரத்து இருபதில் ஏற்பட்ட புயல் காரணமாக அனைத்து வாழை மரங்களும் சேதமானது. வவ்வால்களும் உணவின்றி தவித்த நிலையில் செந்தாமரை கிருஷ்ணன் தனது வீட்டிற்காக வாழைப்பழங்களை வாங்கி சென்றார். அப்போது அதனை சில வவ்வால்கள் சாப்பிடுவதைக் கண்டு நெகிழ்ச்சியடைந்தார். அதன் பிறகு வவ்வால்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்க வேண்டுமென்று முடிவு செய்த அவர் தினமும் வாழைப்பழங்களை வாங்கி சென்று தனது தோட்டத்தில் நின்று விசில் அடித்தால் வவ்வால்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவர் கையில் இருக்கும் வாழைப்பழத்தை சாப்பிட்டு சென்றது. அன்றிலிருந்து இன்று வரை தனக்கே உணவில்லாவிட்டாலும் வவ்வால்களுக்காக தினமும் அவர் வாழைப்பழத்தை வாங்கி வந்து சாப்பிட வைத்து வருகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக வாழைப்பழங்களை சாப்பிட்ட வவ்வால்கள் செந்தாமரை கிருஷ்ணனிடம் செல்லமாக பழக தொடங்கியது. அதன் பிறகு அவர் வாழைப்பழத்தை உரித்து கையில் வைத்து விட்டால் அவர் கை மீது அமர்ந்து வவ்வால்கள் தினமும் வாழைப்பழத்தை உண்டு பசியாறுகின்றன. கடந்த ஐந்து ஆண்டுகளாக வவ்வால்களுக்கும் உணவு வழங்க வேண்டும் என்ற செந்தாமரை கண்ணனின் மனித நேயம் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது. மேலும் செந்தாமரை கிருஷ்ணன் கையில் உள்ள வாழைப்பழத்தை வவ்வால்கள் உண்ணும் கண்கொள்ளா காட்சி சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து செந்தாமரை கிருஷ்ணன் கூறுகையில், கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒன்று இரண்டு வவ்வால்கள் வந்து உணவை சாப்பிட்டு செல்லும். தற்பொழுது ஐந்து வருடங்களில் பதினைந்திற்கும் மேற்பட்ட வவ்வால்கள் உணவை உண்டு செல்கிறது. மனது சஞ்சலமாக இருக்கும் நேரத்தில் வவ்வால்களுக்கு உணவளிக்கும் போது மனம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறது என்று அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
அரசு பள்ளி கட்டிடத்தை அனுமதியின்றி இடித்து சேதப்படுத்திய தர்கா நிர்வாகிகள் மீது மாவட்ட ஆட்சியர் காவல்துறையினரிடம் அதிரடி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களிடம் ஆவண மோசடி செய்ததாக அனைத்து சிறுபான்மையினர் நலவாழ்வு சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
அனைத்து சிறுபான்மையினர் நல்வாழ்வு சங்கம் சார்பில் செய்தியாளர்களை சந்தித்த போது புதுச்சேரி முல்லா வீதியில் அமைந்துள்ள ஹஜ்ரத் சையது அகமத் மௌலா சாஹிப் வலியுல்லா தர்கா நிர்வாகி சையத் அகமது மொஹிதீன் என்பவர் அரசு பள்ளி கட்டிடத்தை அனுமதியின்றி இடித்தது மற்றும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களிடம் ஆவண மோசடியில் ஈடுபட்டது தொடர்பாக அனைத்து சிறுபான்மையினர் நல்வாழ்வு சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வக்பு வாரியத்தில் விரிவான புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளன. வக்பு வாரிய சொத்துக்கள் மூலம் வரும் வருமானத்தை இஸ்லாமிய சமுதாயத்தின் கல்வி நிறுவனங்கள், கல்வி மற்றும் மருத்துவ வளர்ச்சிக்கு இலவச மருத்துவமனைகள் பயன்படுத்த வேண்டும். மேலும் குறைந்த வாடகையில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதே பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளின் நீண்டகால கோரிக்கையாகும். அரசு அத்தகைய திட்டங்களை அறிவித்தால் அதனை வரவேற்க தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு தனிநபர் தனது குற்றங்களை மறைக்க அரசின் பெயரை பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. எனவே பின்வரும் சட்டப்பிரிவுகளின் கீழ் தர்கா நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறோம் என்று கூறினார்.
திண்டிவனத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மருத்துவமனை கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சியின் மூலம் திறந்து வைத்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய மருத்துவமனை கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து A D M S doctor Prahladan, J D doctor Santhakumari, R M O மருத்துவர் கோதை ராஜேஸ்வரி, முதன்மை குடிமை மருத்துவ அலுவலர்கள் முரளிஸ்ரீ, லதா உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் மருத்துவர்கள் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இதில் மருத்துவமனை செவிலியர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதுச்சேரியில் பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு இமெயில் மூலம் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல். வெடிகுண்டு நிபுணர்கள் காவல்துறையினர் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை. குடியிருப்பு பகுதியில் ரெஸ்டோ பாருக்கு அனுமதிக்க கூடாது. சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தலைமையில் பொதுமக்கள் கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதம். ஓய்வு பெற்ற பொறியாளரிடம் ஒன்று புள்ளி பதினான்கு கோடி ரூபாய் மோசடி. சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.